இப்பொழுது இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் மீண்டும் வந்திருக்கிறது இந்த வழக்கை உச்ச நீதிமன்றம் என்றைக்கேன எடுக்கலாம் எடுத்தார்கள் என்றால் அவர்கள் கேட்கின்ற முதல் கேள்வி தமிழ்நாட்டிலே டேட்டா இருக்கிறதா தரவுகள் இருக்கிறதா ஏன் அறுபத்தொம்பது விழுக்காடு தொடர வேண்டும் என்று தரவுகள் இருக்கிறதா என்று கேட்பார்கள் நிச்சயமாக இல்லை பழைய தரவுகள் தான் இருக்கிறது புதிய தரவுகள் இல்லை இதற்கு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இந்தியன் ஸ்டாட்டிஸ்ட் ஆக்ட் படி சர்வே எடுக்க வேண்டும் எங்களுக்கு அதிகாரம் அது அது தவறானது தவறானது இன்னும் தமிழ்நாடு அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது இந்த அதிகாரம் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் அவர்கள் தீர்ப்பில் இரண்டு முறை சொல்லியிருக்கின்றார்கள் நான் சொல்லல தமிழக அரசுக்கு தரவுகளை சேகரிக்க அதிகாரம் இருக்கிறது என்று இரண்டு முறை தீர்ப்பு ஒரு தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்து அடுத்த தீர்ப்பு இந்த இரண்டு தீர்ப்புகளும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க தமிழக அரசுக்கு கணக்குகள் எடுக்க தரவுகள் எடுக்க அதிகாரம் இருக்கிறது என்று ஆனால் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் எங்களுக்கு இல்லை அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிறது சென்சஸ் நாங்க கேக்குறது சர்வே எது எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சர்வே எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தாலும் கணக்கெடுப்பு தான் சென்சஸ் எடுத்தா கணக்கெடுப்பு முழுமையா வராது இது தேசிய மத்திய அரசு அந்த கணக்கெடுப்பு முழுமையா வராது நாங்கள் கேட்கறது சர்வே எடுத்து மாநில அரசு எடுத்தால் தான் அது அடையும் இப்போ ஒரு உதாரணம் மலைக்குறவர் சமுதாயம் இருக்கு இந்த மலைக்குறவர் சமுதாயம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியாது அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரியாது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா மொத்தம் எத்தனை பேர் மலை கூறவர் இருக்கிறாங்க தான் தெரியும் ஆனா மாநில அரசு எடுத்தாங்கன்னா சர்வே எடுத்தாங்கன்னா அந்த மலை கூறவர்களுக்கு வீடு இருக்கா படிச்சிருக்கிறாங்களா எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்க எங்க இருக்கிறாங்க அரசு வேலைகள் எத்தனை பேர் இருக்கு நிலம் இருக்கா எல்லாமே எடுக்கிறது சர்வே இது மாநில அரசு தான் எடுக்கணும் அப்போ ஒரு முதலமைச்சர் நான் எடுக்க மாட்டேன் அதிகாரம் இருந்தோம் நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையே சமூக நீதியை பத்தி பேசாதீங்க இந்நேரம் கலைஞர் அவர்கள் இருந்து இருந்தார்னா ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டார் அடுத்த நிமிடமே கையெழுத்து போட்டு இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு சொல்லியிருப்பார் ஏன்னா கலைஞர் அவர்கள் உண்மையிலேயே சமூக நீதி உணர்வு அதிகம் இருந்தது ஆனா அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி உணர்வு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அவரை பார்க்குறப்போல்லாம் ஒரு ஒரு முறை நான் இது வரைக்கும் மூணு நாலு முறை பார்த்துருக்கிறேன் பார்க்குறப்ப நிச்சயமாக நாங்கள் செய்வோம் நாங்கள் செய்வோம் நிச்சயமாக செய்வோம்னு சொல்லியிருக்கிறார் ஆனால் இப்போ சமீபத்தில் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்துருக்குறோம் எங்கள் மருத்துவர் ஐயா பாக்குறாரு நாங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பார்க்குறப்பெல்லாம் நிச்சயமாக நாங்கள் செய்வோம் கணக்கெடுப்பு நிச்சயமாக நடப்போம் கொடுப்போம் எல்லாம் சொல்கிறாரு ஆனால் இப்போ கடந்த மாதம் சட்டமன்றத்தில் எங்களால் முடியாது அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு புரியல அதனால இன்னைக்கு நாங்க பார்க்க வந்தது பேக்வர்ட் கிளாஸ் சேர்மன் சேர்மன் கமிஷன் சேர்மனை பார்த்து அவர்கிட்டயும் வலியுறுத்தி இருக்கிறோம் என்னன்னு வலியுறுத்தி இருக்கிறோம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட காப்பாத்துங்க பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு கொடுங்க ஏன்னா அவருக்கும் தெரியும் அவர் நீதி அரசர் ஓய்வு பெற்ற நீதி அரசர் அவருடைய சட்டங்கள் எல்லாம் தெரியுது ஏன்னா தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு

While the state government has the competence to classify the Vanikula Kshatriyas or any other community or group of communities within backward classes as a particular class for the grant of special measures, there should be a reasonable basis for categorizing such communities into different sections from the rest of the communities within the MBCs and DNCs on grounds which cannot be superficial or illusory. The Commission.

if it so decides, from undertaking suitable exercises for collecting pertinent contemporaneous data to determine how demands for internal reservation within the backward classes can be justly ad addressed. இது வேட என்ன வேணுங்க? Supreme Court judgment வேட என்ன வேணுங்களுக்கு? Supreme Court judgmentல தெலிவா சொல்கிறாங்க என்ன என்ன? மானில ச்டேட்டுக்கு அதியார் இருக்கு

அப்போ என்ன முதலமைச்சருக்கு புரியலன்னு தெரியல சீஃப் செக்ரெட்டிக்கு என்ன புரியல எதுக்கு இந்த டெம்ஸ் சொல்றோம் எதுக்கு இந்த டேம்ஸ் ரெஃபரன்ஸ் அப்புறம் யாருக்கு என்ன புரியல அப்போ எதுக்கு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் போய் சொல்றாரு எதுக்கு சட்ட அமைச்சர் சட்டமன்றத்தில் போய் சொல்றாரு எதுக்கு துறை அமைச்சர் சட்டமன்றத்துல போய் சொல்றாரு அப்போ சமூக நீதி சமூக நீதி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பு மேல உள்ள நம்பிக்கை இல்லையா அதனால இது உடனடியாக முதலமைச்சருக்கு மறுபடியும் சொல்றேன் அறுபத்தொன்போது விழுக்காடு இடஒதுக்கீடு ஆபத்து ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் அவங்க வந்து இந்த அறுபத்தொன்போது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையில் அரசியல் சாசனத்தில் ஒன்பதாவது அட்டவணையில் வந்து அது பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க கான்ஸ்டியூஷனல் அங்கே புரொடெக்ஷன் வந்திருக்குது அதில் ஆனால் அதை மீறியும் உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்திருக்கிறாங்க எடுத்து என்ன தீர்ப்புனா கொடுக்கலாம் அப்படி ஏதோ ஒரு வேலை உச்ச நீதிமன்றம் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாடு ரத்து பண்ணாங்கன்னா திமுக ஆட்சி போயிடும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வரலாற்றுல ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து அவ்வளவுதான் வரலாற்றுல எழுத வேற மாதிரி எழுதுவாங்க இவ்வளவு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன் இது முக்கியமான பிரச்சனை முக்கியமான பிரச்சனை இருக்கிறேன் நான் இது ஆனா இத பத்தி ஏதோ ஒன்று அது ஒரு சுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது இவங்க எல்லாம் வியாபாரிகள் வணிகர்கள் அவங்க வந்து வந்து தவறான வழியில வழி நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படி ஆகிடும் இந்த அரசியல் வந்துடும் இவ்வளவு சீட்டு கேட்பாங்க அது கேட்பாங்க நடந்து முடிஞ்ச விக்கிரவண்டி இடைத்தேர்தலில் ஒவ்வொரு தெருவுலயும் ஒவ்வொரு வீட்டிலையும் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த சமுதாயம் எந்த மதம் அதெல்லாம் கணக்கெடுக்கிறீங்கல்ல காசு கொடுக்கறதுக்கு ஏன் தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்துகிறேன் என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் எனக்கு இல்லை எல்லாமே லிஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க விக்கிரவாண்டி பயலட்சம் எல்லாம் லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க எந்தெந்த வீட்டில் எந்த சமுதாயம் எந்த ஜாதி எந்த கட்சி எந்த மதம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க இப்போ யார் ஓட்டு போட போகிறாங்க ஊரில் இருக்கிறாங்களா இல்லையான்னு அப்போ எலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு கணக்கெடுப்பு வேணும் ஆனால் சமூக நீதிக்கு உங்கள் கணக்கெடுப்பு வேண்டாம் இடஒதுக்கீடு கொடுக்குறது கணக்கெடுப்பு வேண்டாம் இந்த கணக்கெடுப்பு நடத்தணும் இதை நடத்தணும்னு வச்சுக்கோ ஏன் ஏன் நான் இந்த கணக்கெடுப்பு கேட்குறேன்னா எல்லா சமுதாயங்களும் எந்த நிலையில் இருக்கிறாங்க எந்த சமுதாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எந்த சமுதாயம் இன்னும் பின்தங்கி இருக்கிறாங்க எந்த சமுதாயம் அதிகமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இடஒதுக்கீட்டில் எந்தெந்த சமுதாயம் பயன்பட்டு இருக்கிறாங்க எந்த சமுதாயம் பயன்பெறல இதை உடனடியாக தமிழக அரசு எடுக்கணும் அதுக்காக தான் இன்னைக்கு பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனையும் அவங்க நாங்கள் சொல்லி பேசியிருக்குறோம் நிச்சயமா சேர்மனை வந்து நாங்க பேசுறதெல்லாம் கேட்டு நிச்சயமா நாங்களும் தமிழக அரசிற்கு நாங்கள் பரிந்துரையை நாங்கள் செய்கிறோம் பரிந்துரை செய்கிறோம் வலியுறுத்துகிறோம் பரிந்துரை செய்கிறோம் அப்படின்னு பேக் பேக்கல் கிராஸ் கமிஷன் சேர்மனு சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக ஏன்னால் இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அறுபத்தொம்போது விழுக்காடு இட ஒதுக்கீடு ப்ளஸ் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் காப்பாற்ற வேண்டும் என்று அந்த நோக்கத்திலே தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கின்றோம் கேள்வி என்ன இருக்கா

சுப்ரீம் கோர்ட்ல எங்களுக்கு டேட்டா இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் அதே போன்று தமிழ்நாட்டுடைய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் டேட்டா இருக்குன்னு சொல்றார் அந்த டேட்டா படி வன்னியர்களுக்கு வந்து இவ்வளவு கிடைக்குது அப்படி கிடைக்குது இப்படி கிடைக்குதுன்னு ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார் அப்போ தமிழ்நாடு அரசு டேட்டா வச்சுக்கிட்டு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கொடுக்காம இருக்கிறாங்க இதுதான் உண்மை நிலவரம் டேட்டா இருக்கு அவங்க கிட்ட அது டேட்டா வந்து பிசி கமிஷன் கொடுக்க மாட்டாங்க இல்லன்னா ஏன் போக்குவரத்துக்குள்ளார் இந்த நீடிக்கிறதுல நடத்தா கொடுங்க இல்ல டேட்டா இல்லன்னா சர்வே வந்து உடனடியாக தொடங்குங்க பீகார்ல முடிச்சுட்டாங்க ஆந்திராவில நடத்திட்டு இருக்காங்க தெலுங்கானால நடத்துறாங்க முடிச்சிட்டாங்க ஒரிசால நடத்துறாங்க ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க

இவ்வளவு ஆபத்து இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனாலும் வந்து இருக்கிறீங்க என்ன காரணத்துக்காக நீங்க கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க இப்ப அறுபத்தி ஒன்பது ஒரு முதலமைச்சர் சமூக நீதி உணர்வுள்ளவர் ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள சமு சமுதாயங்கள் என்ன நிலையில இருக்குன்னு அது தெரிஞ்சுக்கிறது முதலமைச்சருக்கு விருப்பம் இல்லையா யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் இவ்வளவு மீனவர் சமுதாயம் இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க குறவர் சமுதாயம் இருக்கிறாங்க அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப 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 லம்பாடி சமுதாயம் இருக்காங்க அவங்க எந்த நிலையில் இருக்கிறாங்க எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இல்லையா முதலமைச்சருக்கு இந்தியன் படி அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அதுதான் நான் சொல்ல அவர் சுற்றி இருக்கிற நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இப்போ ஏவாவேலுக்கு சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்லை கே நேருக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்லை சேகர்பாபுக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா பொன்முடிக்கும் சமூக நீதி சம்மந்தம் இருக்கா இல்லை இவங்க தான் சுற்றி சுற்றி அவரை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க தவறான இதில் இவங்க அந்த கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா இவங்க இந்த சமுதாயம் இவ்வளோ சீட்டு கேட்கும் இவ்வளோ எம்எல்ஏ கேட்பாங்க இல்லை இவ்வளோ மாவட்ட செயலர் கேட்பாங்க இதுதான் காரணம் வேற என்ன காரணம் அரசியல் காரணம் அதிகாரம் இல்லைன்னு சொல்லதுலாம் வந்து இது எனக்கு வேடிக்கையா பாக்குறேன்

ஒரு பட்ஜெட்னா இந்தியாவுக்கு பொதுவானதுதான் பட்ஜெட் தமிழ்நாடுக்கு இதுதான் கேரளாவுக்கு இதுதான் கர்நாடகாவுக்கு இதுதான் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்தையும் பேர் சொல்ல முடியாது இன்னொன்னு தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரயில்வே பட்ஜெட் எடுத்துங்க ரெண்டு லட்சத்தி

கரோனா ட்வெண்ட்டி ஒன்ல எடுக்கல டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் எடுப்பாங்க அப்ப டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் நம்ம அதுக்குள்ள உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அதிகாரம் வச்சிருக்கிறாங்க பீகார்ல அதிகாரத்தை வச்சு எடுத்தாங்க ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் எடுக்க மாட்டேங்க அதை விரைவில் நாங்கள் அறிவிக்கிறோம் கடுமையாக பல போற பத்து புள்ளி அஞ்சு மட்டும் கிடையாது அறுபத்தொம்பது விழுக்காடுகளை காப்பாற்றுறதுக்கு போராட்டங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோங்க விரைவில் நாங்கள் அறிவிக்க போகிறோம் ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை இது எல்லாம் சமுதாயத்தையும் சார்ந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஓரளவுக்கு முன்னேறிய மாநிலமாக இருக்கிற காரணம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ காலமாக தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள்லாம் போராடி பெற்ற சமூக நீதி அதை வந்து இன்னைக்கு திமுக அரசு காத்துல பறக்க விட்டுட்டு இருக்காங்க ஆனா வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க சமூக நீதி